தரங்கம்பாடி அருகே முதியவரின் சேதமடைந்த குடிசை வீட்டை ஒரே வாரத்தில் புதிய வீடாக மாற்றி கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் முதியவரின் கையாலேயே ரிப்பன் வெட்டி புதிய வீட்டிற்கு திறப்பு விழா கண்ட நிகழ்வு பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பகுதியை சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன். இவர் ஆதரவற்ற மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது அறக்கட்டளையின் மூலம் தினம்தோறும் உணவு வழங்கி வருகிறார். மேலும் ஆதரவற்ற நிலையில் சாலையில் சுற்றித் திரியும் நபர்களை அடையாளம் கண்டு முடித்திருத்தம் செய்து புத்தாடை அணிவித்து அவர்களின் நிலையை முழுவதுமாக மாற்றி நல்வழிப்படுத்தி வருகிறார். இதனிடையே தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் பகுதியில் உள்ள சீவக சிந்தாமணி கிராமத்தில் பாலசுந்தரம் என்கின்ற முதியவர் சேதமடைந்த குடிசை வீட்டில் வசித்து வந்துள்ளார். தொடர்ந்து இது குறித்து தகவல் அறிந்த சமூக சேவகர் பாரதி மோகன் முதியவரை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து தனது நண்பர்கள் மற்றும் சக சமூக ஆர்வலர்களின் உதவியோடு சுமார் 2 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வீட்டை கட்டி கொடுத்து அசத்தியுள்ளார். இதற்கான பணிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு துவங்கிய நிலையில் விறுவிறுப்பாக பணிகள் முடிக்கப்பட்டதால் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து சமூக சேவகர் பாரதி மோகன் முதியவருக்கு புத்தாடை வாங்கி கொடுத்ததுடன் அவரின் கையாலேயே புது வீட்டை ரிப்பன் வெட்டி திறக்க வைத்து அசத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். 15 வருஷமாக வந்து நான் இந்த சமூக சேவையில் ஈடுபட்டுக்கிட்டு வரேன். 4 வருஷமாக சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ரன் பண்ணிட்டு வரேன். ஏழை எளிய மக்கள், ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி வயதான முதியவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து என்னுடைய சமூக சேவையில் நான் ஈடுபட்டுக்கிட்டு வரேன். தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோருக்கு வந்து நம்ம வீட்டிலேயே 150 பேருக்கு சமைச்சு எடுத்து கொண்டு போயிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் நம்ம கொடுத்து அவங்க பசி ஆற்றிட்டு வரோம். அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 3 சக்கர சைக்கிள் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறோம். அப்புறம் வந்து இது மாதிரி வயதான முதியவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் சிவசிந்தாமணி கிராமத்தில் வந்து ஐயா பாலசுந்தரம் அவங்க வந்து ஒரு குடிசை வீட்டில் ரொம்ப மழை பெஞ்சா தண்ணி உள்ளே போகிற சூழ்நிலை, உள்ளார பாம்பு கம்பு எல்லாம் இருக்கிற சூழ்நிலை. இங்கே உள்ள கிராமத்தில் சில நபர்களால் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நேரடியாக வந்து பார்த்துட்டு அது உண்மையான இருந்த பட்சத்தில் அவங்களுடைய இடம்லாம் வந்து பட்டாவில் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்தோம். எடுக்கும்பொழுது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீடு கட்டி அவங்க கையில் இன்னைக்கு வந்து ஒப்படைக்கிறோம். இது வந்து உதவியாக இருந்த நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட உதவியோட இந்த வீட்டை கட்டி ஐயாவுக்கு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து இன்னைக்கு அவங்கள சந்தோஷப்படுத்தியிருக்கோம். கண்டிப்பாக இது போல் மேலும் மேலும் நிறைய உதவிகள் செய்யறதுக்கு நிறைய பேர் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
சீவகசிந்தாமணி எனக்கு சொந்த ஊர். இப்போ பாலசுந்தரம் என் பேர். ஐயா என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் வந்து என் வீட்டையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்புறம் எனக்கும் சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு ஒரு வீடு கட்டித்தரேன், உனக்கு பிள்ளையா இருக்கிறேன்னு நானே நினச்சிக்கிட்டு அவங்ககிட்டையும் அதை சொல்லிவிட்டு எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து இப்போ என்னை வீட்லேயும் என்னை படைச்சி ஊட்டியும் என்கிட்ட கொடுத்து பார்த்துங்க சார், அப்படிமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க என் புள்ள.